ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Group 4 எக்ஸாமுக்கு ஹிஸ்ட்ரியில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், எந்தெந்த பேஜில் இருக்குது, என்னென்ன ஸ்டாண்டர்டில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, என்னென்ன பேஜ் நம்பர் அப்படின்ட்டு நம்ம ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தோம். அதை பார்க்காதவங்க இப்போ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். சரி, ஓகே, டாபிக்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டோம். சரி, எப்படி படிக்கணும்? ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க படிக்கிறதுக்கு. இப்போ டெல்லி சுல்தானியம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, சரி எப்படா முடியும் அந்த லெசன் அப்படின்ற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நோட்ஸ் எடுத்து படிக்கிறவங்க படிப்பீங்க. நோட்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு எடுக்கணும். மனப்பாடம் வந்து எப்பவுமே பண்ணக்கூடாது. நம்ம வந்து சின்ன ஸ்டாண்டர்டில் இல்லை, நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா அது அப்போ நல்லா தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது மறந்துடும். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அது எப்போவுமே ஞாபகத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஸ்டோரி ஏன் சொன்னால் பிடிக்கும், நல்லா மனசில் பதிஞ்சிடும். நம்ம கதை கேட்கறதுலாம் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தானே இருக்கும். அந்த மாதிரி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம், ஸ்டோரியாக வந்துட்டு சொல்ல போகிறோம். சிந்து சமவெளி நாகரிகமாக இப்படி தான் நடந்துச்சு, இவங்க இவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க, ஹரப்பானா இப்படி இருந்துச்சு, மொகஞ்சதாரோவில் இந்த இதெல்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டோரியாக சொல்லிட போகிறோம். இயர்ஸோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணாமல், மென்ஷன் பண்ண வேண்டிய இடத்துல சிலது மென்ஷன் பண்ணலாம். இயர்ஸுக்குன்னு தனியாக ஷார்ட்கட் கொடுத்து அதுவும் கொடுக்கலாம். அதே போல் குப்தர்களில் யார் யார் வந்தாங்க, குப்த வம்சத்தை ஆரம்பித்தது யார், சந்திரகுப்தர் யார், சமுத்திரகுப்தர் எப்போ வந்தாங்க, சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் யார் அப்படின்றதுலாம் ஒரு ஸ்டோரியாக வந்துட்டு நம்ம சொல்லிடலாம். அதுக்கப்புறம் இயர்ஸ் சொல்லலாம். அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது ஒரு 2-3 வீடியோ பதிவில் ஒரு லெசன் முடிக்கிற மாதிரி வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்டோரியாக கொடுக்குறது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். பொங்கலுக்கு அப்புறம் ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டு நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து ஃபஸ்ட்லேருந்து சிலபஸில் நமக்கு என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ சிலபஸ் வைஸ் வந்து நம்ம இதை கம்ப்ளீட் பண்ண போகிறோம் ஸ்டோரியாக. ஸோ டெய்லி ஒரு கதை சொல்லலாம். ஸோ கதை கேட்கறதுக்கு தயாராக இருங்க. அவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.